Fefdy.
Hi குட்டீஸ், உங்களுக்கு வீட்டு விலங்குகளை பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? வீட்டு விலங்குகள். என்ன குட்டீஸ், பயந்துட்டீங்களா? அது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் நாம வளர்க்குற பசுமாடு தான். நாம தினமும் குடிக்கிற பால் பசுமாட்டுல இருந்து தான் கிடைக்குது. அட, இது என்ன? இது ஒரு பூனை. அழகா இருக்குல்ல குட்டீஸ்? பூனைக்கும் எலிக்கும் ஆகவே ஆகாது. இந்த தடவை பெருசா ஒரு உருவம் தெரியுதுல்ல? ஆமா குட்டீஸ், இது ஒரு குதிரை. இது என்னன்னு பாப்போமா? இது ஒரு முயல். அழகா இருக்குல்ல குட்டீஸ்? முயலுக்கு கேரட்னா ரொம்ப பிடிக்கும். இது ஒரு ஆடு குட்டீஸ். ஆட்டுப்பால் எல்லாம் நீங்க குடிச்சிருக்கீங்களா? ஆட்டுப்பால் குடிக்கிறதுனால நம்மளுடைய தோல் ஆரோக்கியம் மேம்படும். இது என்ன ஆடு மாதிரியே இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமா குட்டீஸ், இது ஆட்டினுடைய மற்றொரு வகை செம்மறி ஆடு. செம்மறி ஆட்டுடைய தோலை பயன்படுத்தி கம்பளி தயாரிப்பாங்க. நாம இவ்வளோ நேரம் தெரிஞ்சுக்கிட்ட விலங்குகள் எல்லாத்துடைய பெயரையும் ஒரு தடவை நினைவுபடுத்தலாமா? இதுடைய பெயர் ஞாபகம் இருக்கா குட்டீஸ்? சொல்லுங்க. இது ஒரு பசுமாடு. இதோட பேரு? ஆமா, இது ஒரு பூனை. இது குதிரை. இது ஒரு முயல். இதனுடைய பேரு ஆடு. இது ஆட்டினுடைய மற்றொரு வகை செம்மறியாடு. பாய் குட்டீஸ்.